திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது.
வாழ்க்கை வாழ்றதுக்கு எந்த ஒரு தகுதியுமே இல்லாத மனுஷன் தான் கமலஹாசன்.
கமலஹாசன் வந்து கள்ள சாராயத்துலேருந்து பட்ட சாராயத்துலேருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தவர்.
கச்சை அடவு வச்சு அரசியல் பண்றவர் தான் கமலஹாசன்.
ஆனால் சில நேரங்கள் அவர் ஏன் இப்படி லூசுத்தனமாக பேசுகிறாருன்னு தெரியல.
இன்னைக்கு வந்து ரீல்ஸ் பண்றாங்க, கள்ளச்சாராயம் குடிச்சா பத்து லட்ச ரூபா கிடைக்குது, நீ போய் சாவுப்பான்னு சொல்லி ரீல்ஸ் பண்றான். ஆண்களும் ஆண்களும் சேரலாம், அதை பத்தி தப்பு, அந்த அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணவர் தானே கமலஹாசன். பிரதர், இது ஐம்பது பேர் இல்லை, அறுபது பேருக்கு மேலே தாண்டிட்டாங்க. கமலஹாசன் அப்படிங்கிறவர் வந்து சினிமா துறையில வேணா ரொம்ப பெரிய ஜாம்பவானா இருக்கலாம். ஆனால் ஒரு நார்மலான ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கு எந்த ஒரு தகுதியுமே இல்லாத மனுஷன் தான் கமலஹாசன். ஏன்னா ஒரு அரசியல் தலைவராக இருக்கிறதுக்கு வந்து முதல்ல வந்து சுய ஒழுக்கம் இருக்கணும். சுய ஒழுக்கங்கிறது வந்து கமலஹாசன்ட்ட கிடையவே கிடையாது. தான் குடும்பத்தையே ஒழுங்கா வச்சு வாழாதவர் இந்த நாட்டில் அரசியல் பண்ணி நாட்டு மக்களுக்கு என்ன மயிரை பண்ணிடுவார்? ஒரு மயிரும் அவரால் பண்ண முடியாது. சுய ஒழுக்கமே இல்லை. ஆண்களும் ஆண்களும் சேரலாம், அதை பற்றி தப்பு, அந்த அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணவர் தானே கமலஹாசன். இன்னைக்கு கள்ளச்சாராயம் குடிக்கிறதுக்கு வந்து அவருடைய கருத்து வந்து கொஞ்சமாக குடிங்க அப்படின்னு சொல்றாரு. இதே இது எங்கள் ஏரியாவில் ஒரு கிராமத்தில் போய் கேட்டாங்கன்னா செருப்பால் அடிப்பாங்க. கொஞ்சமாக குடிக்க சொல்லுவாங்களா அப்படி யாராவது? ஒரு அரசியல் தலைவர் பேசக்கூடிய நாகரிகமான பேச்சா இது? மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற ஒரு அடிப்படை எண்ணமே இல்லாத ஒரு என்ன சொல்றது, கச்சை அடவு வச்சு அரசியல் பண்றவர் தான் கமலஹாசன். சினிமாவில் வேணா அவர் வந்து பெரிய புலியா இருக்கலாம், ஆனால் நடைமுறை வாழ்க்கைக்கு வந்து ஒரு தகுதியே, வாழ தகுதியே இல்லாத ஒரு மனுஷன் அப்படின்னா கமலஹாசன் தான். சுத்த வேஸ்ட்டுங்க அவர் சொல்ற இது எல்லாமே. இன்னைக்கு தான் கட்சியை இன்னொரு கட்சியில அடகு வச்சதுக்காக வந்து அவர் வந்து ஜால்ரா அடிக்கிறாரு. ஆனா உண்மையாவே வந்து மக்களுக்கு கருத்து சொல்றவருக்கு எந்த ஒரு தகுதியுமே இல்லாதவர் தான் கமலஹாசன். அந்த கேவலமான ஜென்மத்தை பத்தி பேசுறதுக்கு எனக்கு ஐடியா இல்லை சார்.
சார், kallkuruchi சம்பவத்துக்கும் கமல்ஹாசனுக்கும் சம்மந்தமே இல்லை சார். அவருக்கு என்ன சார் தெரியும் அரசியலை பத்தி? அரசியலுக்கும் அவருக்கும் சம்மந்தமே கிடையாதுங்க சார். அவர் ஒரு நடிகர். நடிகை நடிக்கிற ஒரு விஷயத்திலே அவர் கோட்டை விட்டவர் தான். பேருக்குன்னா சொல்லிக்கலாம், அத்தனை படம் இத்தனை இத்தனை படம் நடிச்சுக்கிறேன்ட்டு. படத்துல ஒன்றா ஒரு ரெக்கார்டு பிரேக் பண்ணியிருக்கலாமே தவிர பொது மக வாழ்க்கையில வந்து அவருக்கு எதுவுமே தெரியாது. பொது வாழ்வியலை பத்தி ஒண்ணுமே தெரியாது. அது தெரிஞ்சிருந்தா
அவருக்கு ஒரு கட்சி அவருக்கு ஒரு கட்சி பேர் இருக்கு, makkal needhi maiyam.
இருக்குதா? அது எனக்கு தெரியாது. என்கிட்ட கேள்விப்பட்டுக்கிறேன். செயல்படுதா இல்லை ஒரு வேளை அது இ- இருக்குதா இல்லையான்னு கூட தெரியல. ஆஹ் அதனால வந்து ஒரு ஒரு அரசியல்வாதியாலாம் வந்து என்னைக்கு இன்னைக்குன்னு கிடையாது. நான் இல்லை, யாராலும் ஏத்துக்க முடியாது. என்கிட்ட ஒரு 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 நடிகர், அவ்வளவுதான். சாதாரண ஒரு நடிகர். kallkuruchi விஷயத்துல வந்து ஒரு சும்மா எல்லாரும் போறாங்களே, ஒரு பத்து கேமரா நம்ம பின்னாடியே வரணுன்றதுக்காக அவரும் போறாரு, அவரும் ஏதோ பேட்டி கொடுக்குறாரு தவிர அங்க நடந்த விஷயத்த பத்தி முழுசா அவருக்கு தெரியாது. அவருக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசுவார் அவரு. ஏன்னு கேட்டா வந்து அவர் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தவர் அவரு. கமலஹாசன் வந்து கள்ள சாராயத்துலேருந்து பட்ட சாராயத்துலேருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தவர். அதனால வந்து இதை நிறுத்துங்க, இது வந்து தமிழக அரசு வந்து முற்றிலும் இதை தடை பண்ணணும்னு சொன்னா அவர் கண்டிப்பா அவர் கோவம் தான் வரும். ஏன் கேட்டா அவர் சொல்லுவார், இல்லைங்க நான் குடிக்கிற பழக்கம்லாம் விட்டு பல வருஷம் ஆகுதுன்ட்டு. அது நம்மளுக்கு தெரியாது. இருந்தாலும் வந்து அதோட ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருக்காரு. அது இப்ப கேட்டா எதால சிரிக்கிறதுன்னு தெரியல. அஹ் என்ன சொல்லிருன்னு கேட்டா, மதுவை வந்து தமிழக அரசு கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. நாங்க மதுவை இப்படிதான் விற்போம், தமிழக அரசு இப்படிதான் விற்கும், குடிக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சுக்குங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேவலமான ஒரு அறிக்கை ஒன்று சொல்லியிருக்காரு. அதெல்லாம் கேட்கும் போது உண்மையாலுமே இவங்களாம் உண்மையாலுமே அஹ், தமிழ்நாட்டுல வந்து அவர் கட்சின்ற ஒரு பேரை வச்சுக்கிட்டு இன்னும் எத்தனை பேர் இது மாதிரி அரசியல் அரசியல் பேர் சொல்லி மக்களை ஏமாத்த வரப்போறாங்கன்னு தெரியல. அதெல்லாம் ஒரு விஷயமா நம்ம பாக்குறது இல்லை. கமலஹாசன்லாம் ஒரு விஷயமா நம்ம பாக்குறது கிடையாது. ஒண்ணுமே தெரியாதுங்க அவருக்கு. அரசியலை பத்தி ஒண்ணுமே தெரியாதுங்க அவருக்குலாம்.
ஏன் முடியாது? இன்னைக்கு காமராஜர் இருந்திருந்தாருன்னா இன்னும் மது இன்னும் ஒழிக்காம இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அந்த காலத்துல முத்துராமலிங்க தேவர் தன்னுடைய சொந்த எத்தனை தென்னை மரம் எத்தனை பனை மரத்தெல்லாம் வெட்டினாரு. மது மக்கள் மேல அக்கறை இருந்துச்சுன்னா மதுவெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. மதுவை வச்சு தான் அரசியல் பண்ணி மதுவை வச்சு தான் எல்லாமே பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே கிடையாது. இன்னைக்கு எவ்வளவோ முன்னேற்றங்கள் இருக்கு, எவ்வளவோ டெக்னாலஜி இருக்கு. அதுலலாம் வளராம இன்னைக்கு சாராயத்தினால தான் நாடு வளரணும் அப்படிங்கிறது வந்து அது தேவையில்லாத ஒரு வளர்ச்சி. அந்த வளர்ச்சியே தேவையே கிடையாது. இன்னைக்கு யங்ஸ்டருக்கு வந்து என்னது பெருசா இன்னைக்கு வேணும் அப்படின்னா நல்ல கல்வி, சுய ஒழுக்கம் வேணும். இன்னைக்கு ஒரு பாலியல் வன்புணர்வு இதை பற்றிலாம் எந்த ஒரு விழிப்புணர்வுமே இல்லாமல் இருக்காங்க. அதுதான் தேவை. மற்றபடி வந்து சாராயத்தை வச்சு தான் அரசியல் பண்ணணும், சாராயத்துக்காக ஜால்ரா அடிக்கிறது, இதெல்லாம் ஒரு கேவலமான போக்கு. இந்த போக்கை வந்து அவர் மாற்றிக்கிடணும். ஏன்னா அவருக்கும் ரெண்டு லட்சம் ஓட்டு போடுறாங்க பார்த்தீங்களா, அந்த மக்களுக்கெல்லாம் இவரு என்ன ஒரு முன்னுதுவ முன் உதாரணமாக இருப்பார்? கண்டிப்பாக ஒரு நல்ல உதாரணமாக இருக்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
கூட கூட்டணி இருக்கிறாரு.
அதுதான் கட்சியை அவங்க அடவு வச்சதுனால அவங்களுக்கு ஜால்ரா அடிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாரு. நல்ல ஒரு மனிதன் எந்த ஒரு இப்படி ஒரு கேவலமான ஒரு பதிலை சொல்லவே மாட்டான். நாங்கள் அதை எதிர்பார்க்கவும் இல்லை. அரசியல் வாழ்க்கை வாழ்றதுக்கு இதுதான் தேவையா? அளவா குடிச்சுக்காங்கன்னு சொல்றாரு. ஏன் அவரு அவர் குழந்தைங்களை அப்படி சொல்லுவாரா? அதெல்லாம் தவறான ஒரு போக்கு.
இந்த கள்ளச்சாராயங்கிறது வந்து ஒரு பெரிய இஷ்யூவா இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
கள்ளச்சாராயம் அதுதான் கள்ளச்சாராயம் நார்மலாகவே ஓட்டு கேட்கும் போச்சுல வந்து எலெக்ஷனில் வந்து இந்த மதுவை ஒழிச்சிருவோம் அப்படின்னு தான் ஓட்டே கேட்டாங்க. இன்னைக்கு கள்ளச்சாராயம் போக்கு வந்து இருபத்தஞ்சு வருஷமா வித்துட்டு இருக்காரு. அந்த கள்ளச்சாராயம் வித்து இத்தனை பேர் இறந்துருக்காங்க. அந்த வித்தவரை கேட்டால் இருபத்தஞ்சு வருஷமா கள்ளச்சாராயம் புழங்கிட்டு தான் இருக்கு. இன்னைக்கு அங்க பிடிச்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல எங்கெங்கேயோ கள்ளச்சாராயத்தை பிடிச்சிருக்கேன். அங்க இப்போ இது இருபத்தஞ்சு லிட்டரு நூற்றம்பது லிட்டருலாம் இன்னைக்கு வந்து வெளியில வருது. ஏன் இவ்வளவு நாள் எப்படி தெரியாம போச்சு? அதுவும் kallakurichiயில police ஸ்டேஷனுக்கு பின்னாடியே வித்துருக்காங்க. போலீஸுடைய சப்போர்ட் இல்லாம இருக்காது. போலீஸுக்கு எப்படி தைரியம் வரும்? ஒரு அரசியல்வாதி சப்போர்ட் இல்லாம இருக்குமா? அரசியல்வாதிக்கு எப்படி சப்போர்ட் வரும்? ஒரு ஆளுங்கட்சியோட சப்போர்ட் இருக்கும். கண்டிப்பா இது கேவலமான போக்கு.
இவங்க வந்து மக்களை வந்து வாழ வைக்கிறதுக்கு எந்த ஒரு இதுவுமே பண்ணலை. எப்படியாவது இவங்க சம்பாதிக்கணும், கெடுக்கணும். இன்னைக்கு வந்து ganja போக்கு வந்து மிகப்பெரிய போக்காக இருக்குது. இன்னைக்கு வந்து கள்ளச்சாராயம் பிளாக்ல எ எந்த ஊருக்கு போனாலும் இன்னைக்கு ganja வாங்கலாம். எந்த ஊருக்கு போனாலும் பிளாக்ல நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு சரக்கு அடிக்கலாம். இது வந்து ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கான ஒரு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. எப்படியோ இருக்கட்டும், நம்ம வந்து அரசியல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறமான ஒரு போக்கு தான். இதுல இன்னொரு விஷயம் என்ன ஒரு கேவலமான விஷயம் அப்படின்னா, கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கு பத்து லட்ச ரூபா, ஒரு இராணுவத்துல அடிபட்டு இறக்குறவங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா, விபத்துல இறக்குறவங்களுக்கு மூணு லட்ச ரூபா, கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தா பத்து லட்ச ரூபா. இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு கேவலமான ஒரு போக்கு தெரியுமா? இன்னைக்கு வந்து ரீல்ஸ் பண்றாங்க, கள்ளச்சாராயம் குடிச்சா பத்து லட்ச ரூபா கிடைக்குது, நீ போய் சாவுப்பான்னு சொல்லி ரீல்ஸ் பண்றான்.
திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது அப்படின்னு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தர் அவர்கள் ஒரு பாடல் மூலயமா பதிவு பண்ணியிருக்காங்க. இது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பாடின ஒரு பாடல். அது மாதிரி இங்கே வந்து குடிக்கிறவனையோ விற்கிறவனையோ குறை சொல்ல முடியாது, அரசாங்கத்தை தான் குறை சொல்லணும். ஏன்னா அரசாங்கம் சட்டம் ஒழுங்கு சரியில்லை தமிழ்நாட்டில். அதை வந்து பாதுகாக்க தவறிட்டாங்க. ஆனால் அது பழியை தூக்கி நாங்கள் வந்து அது இப்போ இறந்து போனாங்கனால அந்த இருந்த மாவட்ட collector அதுக்கப்புறம் அதிகாரிகள்லாம் நாங்கள் வந்து உடனே இடமாற்றம் பண்ணிட்டோம், அவங்களுக்கு த தற்காலிக வேலை நீக்கம் பண்ணிட்டோங்கிறாங்க. அதெல்லாம் சும்மா கட்டுக்கதை. இது வந்து திருத்தவும் முடியாது, திருத்தவும் மாட்டாங்க. இதை கண்டிப்பாக இது இது அரசாங்கத்தோட பெரிய ஒரு தப்பு தான். kamal சார் வந்து ஒரு உயர்ந்த ஒரு நட்சத்திரம், ஒரு நல்ல நடிகர் அப்படிங்கிற ஒரு அங்கீகாரம் இந்திய அளவில் இருக்குது. ஆனால் சில நேரங்கள் அவர் ஏன் இப்படி லூசுத்தனமாக பேசுகிறாருன்னு தெரியல. நான் வந்து அவர் நடிகனை தாண்டி ஒரு பொது அரசியல்வாதியாக அவரும் வரணும்னு ஒரு வள வர்றதுக்கான முயற்சி எடுத்தார். ஆனால் அப்படி இருக்கல ஒரு மக்களுக்கான ஒரு விழிப்புணர்வாக ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லணும். இப்படி அவர் சொன்னதில் என்ன ஒரு, அவர் எப்போதுமே அரையும் குறையுமா தான் பேசுவார். அவர் சொல்கிறது பாதி புரியாது. கடவுள் இருக்காரா இல்லையான்னு கேட்டோம்னா இருந்தால் நல்லா இருக்குங்கிற மாதிரி எதிர்பூர்வமாக பேசுகிற ஒரு ஆள். அந்த மாதிரி இதை வந்து சொல்ல வேண்டாம். உங்களால் முடியும்னா அந்த விஷயத்தை கரெக்டாக சொல்லுங்கள், முடியலன்னா நோ கமெண்ட்ஸ்ன்னு போயிருங்க. எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் நம்ம வந்து ச எது இருக்கோ இல்லையோ சொந்தக்காரன் இருக்காருன்னு சாராயம் இருக்குது. அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டை குட்டிச்சவராக்கி வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலமாக திராவிட ஆட்சி, திராவிட மாடல்னு சொல்லிக்கிற இவங்க இது ரெண்டு கட்சியுமே கிட்டத்தட்ட அறுபது வருஷமா ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. இதுல எந்த கட்சியுமே வந்து மக்களுக்கான ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வந்ததோ செயல்பாடோ இல்லை மக்களோட மக்களோட அடுத்த ஒரு கட்டத்துக்கான ஒரு நிகழ்வோ எதுவுமே இங்க நடக்கல. மக்களை வந்து முட்டாள்தனமா முட்டாள்தனப்படுத்தி தான் வச்சிருக்காங்க சார். அதை வந்து கமல்ஹாசன் சொன்னாருங்கிறதே அது அந்த சொன்ன ஒரு பதிலே ஒரு தவறான பதில் சார். அவர் அந்த இதை சொல்லிக்கூட இப்போ கூட அந்த ஒரு அந்த மினிஸ்டர் ஒரு மினிஸ்டர் சொன்னார், காலையில் குடிக்கிறவங்கள குடிக்காரன்னு சொன்னாங்க, எனக்கு மிகப்பெரிய ஒரு கெட்ட கோவம் வரும்னாரு. அவர் சொன்னதை பார்த்தா அவங்க எல்லாத்துக்கும் பயங்கர கோவம் வந்துச்சு. ஏன்னா காலையில் போகிறவனை, வேலைக்கு போகிறவனை கேட்டால் ஒரு க அவங்க உடம்பு வலிக்காண்டி குடிச்சிட்டு போகிறாங்க, அது ஒரு மருந்து மாதிரி எடுத்துக்கிறாங்க சார். அது அதை அதை பற்றி பேசினா உங்களுக்கு வேறு மாதிரி வரும் சார். வேணாம் சார், விட்டுருங்க சார்.